போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2025 பிப்ரவரி மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. சரி, இந்த 2025 பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆங்கில தேதியை கணக்கிட்டு, ஏன்னா தமிழ் மாதம் 2 மாதம் வரும், ஆங்கில மாதம் ஒரு மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் வரும். நாம் கணக்கில் எடுக்கிறது ஆங்கில மாதத்தை கணக்கிலிட்டு கோள்களுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோள்களுடைய நகர்தல், இதை தான் கோல்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோல்சார பலனை பொது பலனாக தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறு குறிப்பாக தெளிவான குறிப்பாக பார்ப்போமே. சரி, தனுசு ராசி நண்பர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை பற்றி முதல்ல பார்ப்போமே. மாணவர்களுக்கு நல்ல கல்வி, கல்வியால் ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்குது. படிக்கக்கூடிய விஷயங்களில் இன்னும் கொஞ்சம் கவனங்களை அதிகமாக செலுத்தலாம். இன்னும் மாணவர்களுக்கு கல்வியிலையும் கணிதத்திலையும் ஒரு நல்ல ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். சரி, இதில் குடும்பஸ்தர்கள் இருக்காங்களா, குடும்ப நபர்கள் இருக்காங்களா, பெண்கள் இருக்காங்க அப்படின்னா குறிப்பாக யார்கிட்டையாவது பேசும்போது மட்டும் கொஞ்சம் அன்போடு கலந்து பேச வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் நம்ம நல்ல விஷயத்தையே சொல்லுகின்ற பொழுது கூட அவர்களுடைய மனசு புண்படாத மாதிரி நம்ம சொல்ல வேண்டியது கொஞ்சம் அவசியம். இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள் எல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில். ஆகையினால குடும்ப பெண்கள் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு ராசி நண்பர்கள் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தியும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையும் தொழிலால் ஒரு நல்ல தன வரவும் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. ஒரு சிறப்பான விஷயம் தானே. எப்பொழுதும் தொழில் நல்லா இருக்குது, பொருளாதாரம் உயருதுனாவே நமக்கு என்ன ஆகும், கான்ஃபிடென்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். நம்மளுடைய உழைப்பு ஒரு ஒரு பலன் தருது, ஒரு பொருள் தருது அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாகும், இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம், தன்னம்பிக்கையை உயர்த்தக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் 14 தேதிகளுக்கு பக்கமாக 14 தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல தன்னம்பிக்கை, விடா முயற்சி, ரொம்ப நாளாக நீங்கள் செய்துட்டு வந்த முயற்சிக்கு ஒரு அற்புதமான பலன்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலமாக இருக்குது இந்த காலம். உங்களுடைய சகோதர வழியிலே அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதத்தினுடைய 14 தேதிகளில் இருந்து நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவங்க நீங்கள். நல்ல லாபங்கள் ஏற்படுது, வாகனம் சார்ந்த யோகங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது.
தனுசு ராசி நண்பர்களுக்கு வாகனத்தில் ஒரு நல்ல யோகம் இருக்குது. நல்ல புதிய வாகனங்கள் வாங்குறது, ஏதாவது ஒரு லோன் போட்டு புதிய வாகனத்தை வாங்குறது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் சுமைகள் எல்லாம் குறைச்சிக்கலாம். இந்த மாதத்தில் நம்ம என்ன பண்ணலாம், கடன் சுமைகள் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தொழிலில் அபிவிருத்தி இருக்குது. சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள், சுப விரயங்கள் தான். ஆகையினால நீங்கள் அதை சார்ந்த விஷயங்களில் கவலைப்பட வேண்டாம். சுப செலவுகளாக அற்புதமான விஷயத்துக்கு, எதிர்காலத்தினுடைய நன்மைக்காக, எதிர்காலத்தினுடைய வளர்ச்சிக்காக சில முதலீடுகள் செய்வதற்கு கூட இந்த மாதத்தில் ஒரு நல்ல கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. சரி, இருந்தாலும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் வேணும். கணவன் மனைவிக்குள்ளார நல்ல இணக்கம் வேணும். தேவையில்லாமல் சிறு சிறு பேச்சால், நம்ம பேசின விஷயத்தால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளெல்லாம் உருவாக்கிக்க கூடாது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளார, கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நல்ல இணக்கத்தோடு வாழ வேண்டிய மாதம். இந்த மாதத்தில் தேவையில்லாத கருத்துக்கள் வேண்டாம். குடும்பத்தில் பொருள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போகிறதுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதத்திற்கும் நம்ம பலன் சொல்லுகின்ற பொழுது சில குறிப்புகள் பேசுகிறோம். தியானம் செய்யுங்க, இறை வழிபாடு வச்சுக்கோங்க. கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல தியானம் செய்யுங்க. தியானம் ஒரு மாற்றத்தை உருவாக்கும், ஒரு வளர்ச்சியை உருவாக்கும். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை வெறுமனே கேட்டுட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. இதை எந்த இடத்துல நம்மளால் சரியாக பயன்படுத்திக்க முடியுமோ அதை முறையை நம்ம பயன்படுத்திக்கிட்டால் தான் அந்த இறை வழிபாடும் தியானமும் இப்போ நம்ம சொல்லியிருக்கிற விஷயத்தை இன்னும் நன்மையான விஷயங்களை அதிகரிச்சுக்கிறதுக்கும் எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கும் அற்புதமான வழி. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தீர்வும் சொல்லணும் இல்லையா? ஜோதிடத்தை மட்டும் வெறுமனே பேசணும்னா அதில் இருக்கிற விஷயத்தை கேட்டுட்டு சும்மா விட முடியாது. ஒரு தீர்வு இருக்கணும். தீர்வு இறை வழிபாட்டோடு தியானம் ரொம்ப அவசியம். நன்மையான விஷயங்கள் மேலும் நடக்கட்டும். எல்லோருடைய வாழ்விலும் நல்ல தேக ஆரோக்கியமும் பொருள் வளமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். இன்னொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். போதி வணக்கம்.